தேவ பிள்ளையே, சுனாமியை குறித்து ஆண்டவர் அடியனுக்கு காண்பித்தாங்க. ஏற்கனவே யாவே எழுப்புதல் ஊழியங்கள் என்கிற யூடியூப் சேனல்ல சுனாமியை குறித்து பதிவு கொடுத்திருக்கிறோம். ஆண்டவர் எத்தனையோ முறை பேசியிருக்கிறாங்க. இப்போ திரும்ப இந்த ஆண்டில் ஆண்டவர் சமுத்திரத்திலிருந்து ஒரு பெரிய சுனாமி அலை எழும்பி வருகிறத அடியோனுக்கு காண்பித்தாங்க. இந்த சுனாமியானது 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்த உலகத்தில் வந்தபோது India, Indonesia, Bangladesh, Malaysia, Maldives, Myanmar, Singapore, Sri Lanka, Thailand, உலகத்தில் அநேக தேசங்கள் பாதிக்கப்பட்டது. இதே போல அந்த சுனாமியில் ஏறக்குறைய 2,30,000 பேர் மரித்ததாக எனது ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது. இந்தியாவில் ஏறக்குறைய 11,000 பேர் மரித்ததாக, 5640 பேர் மாயமானதாக கணக்கெடுப்பு சொல்லுகிறது. அது 33 அடி உயரம் வரைக்கும் அந்த சுனாமி அலை வந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ தேவன் காண்பித்ததும் ஒரு பெரிய சுனாமி அலை சமுத்திரத்திலிருந்து எழும்பி வருகிறது ஆண்டவர் காண்பித்திருக்கிறாங்க. இந்த அழிவு 2004 நடந்த அழிவை போல அல்ல, இல்லைன்னா அதை விட மேலான ஒரு அழிவாக இல்லாதபடிக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இருந்தே இந்த தீர்க்க தரிசன செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இந்த சுனாமியுடைய அலையினுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக மத்தேயு 24 21 22 வசனங்களில் சொல்லப்பட்டது போல தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமாக இந்த சுனாமியுடைய அழிவுடைய தாக்கம் குறைக்கப்படணும். லூக்கா 21வது அதிகாரத்தில் நம்ம 25வது வசனத்துல நம்ம கடைசி பகுதியில பார்க்கிறோம். பூமியில் உள்ள ஜனங்களுக்கு தத்தளிப்பும் இடுக்கணும் உண்டாகும், சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாயிருக்கும். அப்ப இப்படிப்பட்ட இந்த சுனாமி பேரலையை நம்ம 2004 தான் நம்ம என்ன செய்தோம், பார்த்தோம். அப்ப அடுத்தது வரப்போது. இதுக்கிடையில் அநேக தேசங்கள்ல என்னது வந்திருக்கிறது, அழிவுகள் நடந்திருக்கிறது. ஆனால் இப்போ காண்பிக்கப்பட்டது ஒரு பெரிய சுனாமி அலை எழும்பி வருகிறது. அதனால தேவ பிள்ளையே, வரக்கூடிய இந்த சுனாமியுடைய அலையினுடைய உயரமும் அழிவும் குறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் தேவனுக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிற பிள்ளைகளாக, ஆண்டவரே இந்த அழிவை குறைச்சிருங்க, கடலோர கிராமங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, கடலோர கிராமங்களில் வாழ்கிற ஜனங்கள் பாதுகாக்கப்பட, அழிவுகள் குறைக்கப்பட, உடைமைகள் சேதமடையாதபடி காக்கப்பட அந்த காரியத்திற்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஏன் அப்படின்னா, யோபின் புத்தகத்தில் 38வது அதிகாரத்தில் 11வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமையை இங்கே அடங்க கடவது என்று நான் சொல்லுகிறது போல நீ எங்கே இருந்தாய்? அப்ப தேவ பிள்ளையே, இம்மட்டும் வா, மிஞ்சி வராத, உன் அலைகளின் பெருமையை இங்கே அடங்க கடவது. இந்த காரியத்திற்காக மிஞ்சி வராதபடிக்கு அது சமுத்திரத்தின் எல்லைக்குள்ளேயே என்ன செய்யணும்? அடங்கி போகும்படியாக நாம் ஜெபிக்கணும். நாம் ஜெபிக்கணும். நாம் ஜெபிப்போம் அப்படின்னா, தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிப்போம் அப்படின்னா, இந்த அழிவு என்ன செய்யப்படும்? நிச்சயமாக குறைக்கப்படும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆண்டவர் தெளிவாக சொல்லி இருக்கிறாங்க, இதனுடைய நாட்கள் குறைக்கப்படணும், இந்த அழிவுகள் குறைக்கப்படணும், இந்த சேதங்கள் குறைக்கப்படணும் அப்படின்னா நாம் ஜெபிப்போம் அப்படின்னா, ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுடைய கரத்தில் தான் இருக்கிறது. இதை கேட்டு நம்ம ஒரு நாள் ஜெபிக்கிறதுனாலையோ, ஏதோ ஒரு 2 நாள், ஒரு வாரம் ஜெபிக்கிறனாலையோ, ஒரு மாதம் ஜெபிக்கிறனாலே அல்ல, இதை கேட்ட நாளில் இருந்து நாம் ஜெபித்து கொண்டே இருப்போமே ஆனால் அது என்றைக்கு நடக்கிறதோ அந்த நாள், ஆமாம், அந்த அழிவுடைய காரியம் நிச்சயமாய் குறைக்கப்படும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால தேவ பிள்ளையே, நாம் இந்த காரியத்திற்காக நம்ம என்ன செய்வோம்? ஜெபிப்போம். வரக்கூடிய சுனாமியுடைய அழிவை குறைப்போம், மரணங்களை குறைப்போம். இதனால அநேகர் உடைமைகளை, பொருள் சேதங்கள், இப்படிப்பட்ட அநேக காரியம், இது எல்லாவற்றிலிருந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுப்பதற்காக நம்ம ஜெபிப்போம். நம்ம நினைப்போம், நாங்கள் கடலோரங்களில் கிடையாது, அதனால் இது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு நம்ம நினைத்து விட வேண்டாம். சரியா? நம்ம எல்லாருக்காக ஜெபிப்போம். இந்த ஜனங்களுக்காக, எல்லா ஜனங்களுக்காக ஜெபிப்போம். ஜெபித்து அழிவை குறைப்போம். தேவன் நம் ஜெபத்தை கேட்டு எல்லா தீமையிலிருந்து ஜனங்களை பாதுகாக்கட்டும், விடுவிக்கட்டும். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.